நாம எப்படி ஜெபிக்கிறோம் பிரியமானவர்களே? இன்னைக்கு ஜெபிக்கும் பொழுது நாம திட்டத்தை போட்டுட்டு ஆண்டவரே இதை செய்யணும்னு கேட்கிறோமா, இல்ல நான் என்ன செய்யணும் ஆண்டவரே என்று கேட்கிறோமா? எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு யோசுவாவின் ஜெபத்திலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விலையேற பெற்ற பாடம் என்னவென்றால், உங்களுக்கு முன்பாக இருக்கின்ற அந்த எரிகோவை நீங்கள் பிடிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஈகோவை நீங்கள் விட்டுவிட வேண்டும். If you want to capture the Jericho, you will have to let go your ego. நிச்சயமாக எப்படி என்று பார்க்கிறீங்களா? வாங்க போய் பார்ப்போம். யோசுவாவின் ஜெபத்திலே யோசுவா ஐந்தாவது அதிகாரத்திலே இஸ்ரவேல் மக்களை யோசுவா வழிநடத்தி வருகின்றார். எதிர்க்கே பார்க்கும்போது எதிரே அங்கே ஆஹ் மதில்கள், அதாவது எரிகோவின் மதில்கள் நின்று கொண்டிருக்கின்றன. இந்த மதில்களை நாம எப்படி பிடிக்க முடியும், இதை தாண்டி எப்படி நாம எரிகோக்குள்ள போக முடியும் என்று சொல்லி சிந்திக்கின்ற வேளையிலே, யோசித்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒருத்தர் பட்டயத்தோடு கூட, இவ்வளவு பெரிய கத்தியோடு கூட அங்கே நின்று கொண்டிருக்கின்றார். நின்று கொண்டு இருக்கிறவரை பார்த்து யோசுவா கேட்கிறாரு, நீங்க எங்களை சார்ந்தவரா இல்ல அவங்கள சார்ந்தவரா என்று கேட்கும்போது பதில் வருகின்றதை பாருங்க. யோசுவா ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்போது வந்தேன் என்றார். அப்பொழுது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான். பாருங்க, அங்க வந்து நிக்கிறாரு. நீங்க யாரை சேர்ந்தவங்கன்னு கேட்கும்போது, நான் உன்னை சேர்ந்தவன், கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் நிற்கின்றேன். ஏன்னா எப்பொழுதுமே யோசுவா ஜெபித்து ஜெபித்து கடவுளிடத்திலே கேட்டு அடுத்த படியை எடுப்பார். அப்படி கேட்கும்போது இந்த இடத்துல வந்து அப்படி நிக்கிறவரை பார்த்து கேட்கிறார். அப்போ நான் முகம் குப்புற முதல்ல விழுறார். விழுந்து பணிந்து கொண்டு அவர் கேட்கிறாரு, நான் என்ன செய்யணும் ஆண்டவரே என்று சொல்லி. நீங்க தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், இதே நீங்க பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே பவுலும் முகம் குப்புற விழுந்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். நாம எப்படி ஜெபிக்கிறோம் பிரியமானவர்களே? இன்னைக்கு ஜெபிக்கும் பொழுது நாம திட்டத்தை போட்டுட்டு ஆண்டவரே இதை செய்யணும்னு கேட்கிறோமா, இல்ல நான் என்ன செய்யணும் ஆண்டவரே என்று கேட்கிறோமா? அப்ப திட்டம் போடுறது தப்பா பிரதர் என்று கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. நீங்க திட்டம் போட்டு ஆண்டவரே இந்த திட்டத்தை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க ரப்பர் ஸ்டாம்ப் தேவன் இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆகவே நீங்க இந்த திட்டத்தை உமக்கு சித்தம் இருந்தால் வாய்க்க பண்ணும், கெத்செமனே தோட்டத்திலே இயேசு கிறிஸ்து செய்த ஜெபமும், ஆண்டவரே எனக்கு இது முடியாது, ஆகிலும் உம்முடைய சித்தத்துக்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொன்ன ஜெபத்தை போல நாம ஆண்டவரே நான் என்ன செய்யணும் என்று கேட்டீங்கன்னா பிரியமானவர்களே, சாட்சியாய் சொல்லுகிறேன், முகம் குப்புற விழுந்து பல எரிகோக்களை தகர்த்தவனாய் சொல்லுகின்றேன். கர்த்தருடைய சமூகத்திலே உங்க ஈகோவை விட்டுட்டு முகம் குப்புற விழுந்து ஆண்டவரே என்னால முடியாது இனிமேல் என்று சொல்லி பாருங்க. உங்கள் எரிகோக்களை கர்த்தர் ஆண்டவர் பிடிக்க செய்வார். நீங்கள் கடந்து சென்று வெற்றி அடைய அடைய ஆண்டவர் ஜெயம் கொடுக்கிற தேவனாய் இருக்கின்றார். கர்த்தருடைய சேனையின் அதிபதி உங்களோடு கூட இருக்கின்றார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அன்று யோசுவாவோடு இருந்தது போல நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். நாங்க முகங்குப்புற விழுந்து நாங்க என்ன செய்யணும் நீங்க எங்களுக்கு கற்றுத்தாருங்க. உமக்கு விரோதமாக உமக்கு பிடிக்காத காரியங்கள் எங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுங்க. இயேசுவின் நாமத்திலே நாங்க ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.